வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது என்னன்னா, ஏற்கனவே காலையில் நம்ம சொன்னது தான் திடீர் டிமாண்ட். அதாவது வந்து நிதிஷ்குமாரும் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடும் ஒரு முக்கிய பாத்திரங்களை ப்ளே பண்ணுறதை தாண்டி ஆப்னாதல் அவங்க ஒரு சீட்டு, அவங்க இப்படி பல கட்சிகளுடைய நெருக்கடி, சிராக் பாஸ்வான் அஞ்சு, இப்படி பல கட்சிகளுடைய நெருக்கடிக்கு இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் ஆளாயிருக்கார். குறிப்பாக மோடி தான் சொல்லணும். ஏன்னா நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் பிடிக்காது, எல்லாத்துக்கும் தெரியும் அது. ஏன்னா பாஸ்வான் அவர்களுக்கு நேர் எதிரி இவர். அஞ்சு எம்பிக்கள் அவர், நிதிஷ்குமார்கிட்ட பதினாலு. நிதிஷ்குமாருக்கு முக்கியத்துவம் வந்தால் அவரும் கேட்பார். அப்போ பெரிய ஒரு பிரச்சனையில் இன்னைக்கு பீகார், பீகாரை மையப்படுத்தி பெரிய பிரச்சனை. பதினாலு அஞ்சு பத்தொம்போது சீட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாயுடு ஏற்கனவே வாஜ்பாய் அரசாங்கத்தில் பாலயோகி இருந்தார். எனக்கு நல்லாவே பாலயோகியை பர்சனலாக தெரியுங்கிறனால கடைசியாக கூட மேல்மருவத்தூருக்கு வந்துட்டு போகும்போது தான் அவர் விமானத்தில் இறந்தார். பாலயோகி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு தான் பாலயோகியை மக்களவை சபாநாயகர் ஆக்கினார். இப்போதும் அதை கேட்குறாங்க. ஏற்கனவே தெரியும் அதிமுகவில் தம்பிதுரை துணை சபாநாயகராக இருந்தார். அதனால் சபாநாயகர் அப்படிங்கிற போஸ்ட்டை இப்போ வந்து நாயுடுவும் இவங்களும் கேட்கறதுனால ஒரு பிரச்சனை. இன்னொன்று, மோடிக்கு இன்னும் பிபி ஏற்றுற மாதிரி நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் ஒரே விமானத்தில் ரெண்டு பேரும் போகிறாங்க. இன்னைக்கு நிதிஷ்குமார் இவர் என்ன, தேஜஸ்வி என்ன சொல்கிறார், இல்லை இல்லை அங்கிள் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான், எப்போனாலும் எங்ககிட்ட வருவார், எங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பாருன்னு. இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரே வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராகுல் தான் பிரதமருங்கிறாரு. என்னங்க இது, மம்தா சொல்லிட்டாங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மோடி நீங்கள் ஒன்றும் சும்மா நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பேச்சு. ஏன்னா இன்னைக்கு யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. மோடி சொன்னால், அதாவது மம்தா சொன்னால் மோடி கேட்கணும், ஸ்டாலின் சொன்னால் கேட்கணும். இன்றைக்கி பிஜேபிக்காரங்களும் அமைதியாக இருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து அண்ணாமலை இப்போ கூட அவங்க கமலாயத்தை உட்காந்து தொட்டுப்பாருன்னு இப்போ சொல்லட்டும், இல்லை எச் ராஜா ஏதாவது பேசட்டும். ஏன்னா இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா உள்ளே உள்ளே போட்டு ரவுண்டு கட்டிடுவாங்கன்னு தெரியும். நாற்பது சீட்டு மேலே மெஜாரிட்டி இல்லை, சொல்ல முடியாது. நாளைக்கு வந்து திமுகவோட தயவு தேவைன்னாலும் தேவையில்லாம். இன்றைக்கி நீங்கள் பதவியில் இல்லை, ஆனால் பதவியில் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும். இல்லை எல்லா கட்சியும் இன்றைக்கி தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. என்ன ஒன்று அதிமுக தான் பாவம், அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொன்று அண்ணாமலை பாவம், அது இன்னொரு மேட்டரில் பேசுவோம். இப்போ என்னாச்சு, இன்றைக்கி கூட்டத்தில் கலந்துக்கும் போது நாயுடுவை பற்றி நன்கு தெரிந்தவர்களுக்கு ஒரு விஷயம் புரியும். அவர் இப்போ என்ன கேட்பார், என்டிஏவுடைய கன்வீனர், அது ஏற்கனவே கொடுத்துருவாங்க. ஆனால் என்ன சிக்கல் வருதுன்னா, என்டிஏக்குள்ளே இவர் போனார்னா இவர் இவர் தான் தலைவர். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியும் ஆர்எஸ்எஸ்ஸையும் இவர் என்ன பண்ணுவாருங்கிறது இவர் பழைய வரலாறே சொல்லும். அதாவது நாயுடு அவர்கள் வந்து உள்ளே போகிறார் அப்படிங்கும்போது முக்கியமான துறைகள் மட்டும் இல்லை, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, சும்மா வாய்க்கு வந்து துணை பிரதமர் கூட கேட்பாங்க, கொடுத்து தான் ஆகணும். அதாவது மோடிக்கு வந்தார்னாலும் முக்கியத்துவம் குறைக்கப்பட்டு ஃபாரின்லாம் போகிறாருல, அந்த மாதிரிலாம் போயிட்டு நினச்சதை பேசிக்கிட்டு அதெல்லாம் பண்ண முடியாது. அவர் நேற்றே ஆஃப் ஆகிட்டார். நேற்று முகத்தை பாருங்கள், அது என்னென்னா எல்லாமே இருக்கும், ஆனால் எதுவும் இல்லை. சில பேர் இதுக்கு கூட எப்படி இருந்தாலும் அவர் ஆகிட்டார், எப்படி இருந்தாலும் எப்படி. ஏங்க நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லை, கவர்மெண்ட்டு மோசம் அது மோசம். இப்போ நாயுடு என்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அவர் எதிர்கட்சியாக இருந்தார், அவர் தூக்கி உள்ளே போட்டாங்க, மறுபடி வந்தாரா?
நீங்கள் எதிர்கட்சியாக இல்லாமல் நீங்கள் அப்படியே வந்து இதே பதவியில் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சியாக இருந்தாலும் அடுத்து பெரிய மார்ஜினில் வரலாம். இன்றைக்கி என்னாச்சு, மக்களவை சபாநாயகர் கேட்குறாங்க. மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்கார், அவர் எடுத்துடணும். இப்போ ரெண்டு மூணு ரெண்டு மூணா நாலு அமைச்சர் கேட்குறாங்க, இவர் ஒரு நாலு அமைச்சர், சிராக் பாஸ்வான். இப்போ இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துறை கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் ஆளுங்களுக்கு என்ன கொடுப்பீங்க? அப்போ அமைச்சரவை ஃபுல்லாக இவங்க கண்ட்ரோலாக தான் இருக்கும். இன்னும் குறிப்பாக சொன்னால் இனிமேல் பட்ஜெட் கிட்ஜெட் எதுனாலும் மோடி அவர்கள் இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாமல் பண்ண முடியாது. மக்களவை சபாநாயகர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதவி. அதையும் தாண்டி இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை? வரக்கூடிய தேர்தல். நீங்கள் மகாராஷ்டிரா தேர்தல், பீகார் தேர்தல், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ அங்கே எந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போகிறீங்க? நிதிஷ்குமார் சொல்லுவார், நான் கொடுக்குற சீட்டில் தான் நிற்கணும்பார். அங்கே பெரிய லெவலில் வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இது ஒரு பிரச்சனை. எப்படி வந்து ஒடிசாவில் வந்து நவீன் பட்நாயக் எதிர்த்து அரசியல் பண்ணி ஓரளவுக்கு ஜெயிச்சாங்க. இப்போ மாநிலங்களில் இன்னைக்கு வந்து ஆட்சியை இழக்கும் மேற்கு, இது நம்ம சொல்கிற மாதிரி நம்ம மகாராஷ்டிராவில் இன்னொன்று இஷ்டத்துக்கும் பண்ண முடியாது. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இன்னைக்கு தூக்கமில்லாத இரவுகளோடு இன்னைக்கு பிஜேபியினர் இருக்காங்க. இந்தியா கூட்டணி என்ன நினைக்கிறாங்க? நிதிஷ்குமாரையும் நாயுடுவையும் எப்போனாலும் இந்த பக்கம் வரலாம், ஆனால் எப்போ வருவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இப்படியே போவோம். எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டோம். உள்ளே வந்து முற முதல்ல மாதிரி பாராளுமன்றத்தில் மோடி வந்து பேசாமலாம் இருக்க முடியாது. ரவுண்டு கட்டி பேச பேச வைப்போம். சபாநாயகர் பொதுவாக தான் இருப்பார், இவங்களுடைய ஆள் இல்லை. அப்போ பிஜேபிக்கான வீழ்ச்சி மட்டும் தொடங்கலை. இவர் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் நிதின் கட்கரி இவங்க இப்போவே ஏற்கனவே ராஜ்நாத் சிங்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உட்கட்சி பிரச்சனை எழும். சிவராஜ் சௌகான் உள்ளே வர்றார். அவரை வந்து நீங்கள் வந்து வயசாகி போச்சுன்னு சொல்லி அவரை பதவியிலேருந்து எடுத்தீங்க. இப்போ என்ன சிக்கல்? இப்போ இந்த எழுபத்தி நாலு வயசு பிரச்சனையாக வருது. அடுத்த ஒரு வருஷத்தில் மோடி போகணும். அப்போ மோடியை பிரதமராக்கலாமாங்கிறத யோசிக்க போகிறாங்க. அப்போ இவ்வளவு விஷயங்களையும் முன்னெடுத்து இன்னும் குறிப்பாக சொன்னால் பழி தீர்த்து கொண்டார் நாயுடுனே சொல்லலாம். நாயுடுவை கடைசி அஞ்சு வருஷத்தில் இவங்க கதற விட்டது, இப்போ நாயுடு திருப்பி கொடுக்க போகிறார். இன்றைக்கி என்ன பெற பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா? நம்ம ரொம்ப பார்க்கும்போது இந்தியா கூட்டணி எண்ணம் என்னவா இருக்குன்னா, ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு கொடுக்குது. எப்படி? அவங்களுக்கும் நல்லா தெரியும் நாயுடு, நிதிஷ் இவங்கெல்லாம் நம்ம பக்கம் வரமாட்டாங்கன்னு. நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் பேசிகிட்டு இருக்கோம் சோர்ஸ் இருக்குது. ஏன்னா சோர்ஸ் உண்மையிலேயே இருக்குது. நிதிஷ்குமாரும் நம்ம இவங்களும் நல்ல ஃப்ரெண்டு, தேஜஸ்வி நல்ல ஃப்ரெண்டு, மம்தாவும் நல்ல ஃப்ரெண்டு. அவர்களுக்குள்ள பெரிய புரிதல் இருக்குது. அப்போ என்னென்னா எப்பையும் ஒரு பிரச்சனை பண்ணுவார். அப்படிங்கும்போது பிஜேபி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாது. இவர் கொடுக்குற இன்னொன்று, எப்பயுமே நாயுடு அவர்கள் நீங்கள் வெளிப்படையாக வந்து இன்றைக்கி சொல்கிறார், என்டிஏ கூட்டத்துக்கு போகிறாங்கிறார், போவார். இதே மாதிரி தான் பழசெல்லாம் பண்ணார், ஸ்ட்ரைட்டாக தான் போவார். ஆனால் அவர் போனால் தான் வில்லங்கமே. அதாவது என்னென்னா, அவர் வந்து ஒருத்தருக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாவே வில்லங்கம். இனிமேல் அவர் கேட்குறத நீங்கள் பண்ணி ஆகணும். இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குது டெல்லியை பொறுத்த வரைக்கும், ஏற்கனவே இந்த இடி, சிபிஐ, இடி ஒரு நாலஞ்சு கேஸ் வந்து இன்றைக்கி வந்து நான் நாயுடு தரப்பில் இருக்குது, அதெல்லாம் வாபஸ் வாங்கணும். அப்புறம் நம்ம இவர் நிதிஷ்குமார் காட்டில் பயங்கரமான மழை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துணை முதலமைச்சர் இறக்கும் போது நிதிஷ்குமார் போல, இன்னொரு துணை அமைச்சர் என்ன பண்றாரு, நிதிஷ்குமாருக்கே தெரியாம ஒரு கோப்பை உள்ள அனுப்பிட்டார். இன்னைக்கு அதே துணை முதல்வர் நிதிஷ்குமார் வீட்டுக்கு போறார். இப்போ வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் கண்ட்ரோலில் பிஜேபி இருக்க வேண்டிய கட்டாயம். ஆனால் நிகழ் பிரச்சனை என்னங்க, இப்போ தேர்தல் வச்சா கூட தேஜஸ்வி தான் ஜெயிப்பார். தேஜஸ்வி குரூப்புக்கே ஆச்சரியம், எப்படி இவ்வளோ கம்மியாக வந்தோன்னு சொல்லிட்டு. ஏன்னா போன தேர்தல் அவ அதிகமாக ஜெயிக்கிறாரு. இன்னொன்று பல்டி குமார்லாம் சொல்லதை மீறி நிதிஷ்குமார் ஜெயிக்கிறாருன்னா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. அப்போ சிராஜ் பாஸ்வானுக்கும் நிதிஷ்குமாருக்கும் பிடிக்கல. இவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருந்தால் எவ்வளோ நாள் இது ஓடும்? அவர் பிரச்சனை பண்ணார். இதுக்கு அப்னாதலும் ஒன்று கேட்பாங்க, ஒன்றே ஒன்று சீட்டு தான் வச்சுருக்காங்க, அவங்க கேட்பாங்க. சௌத்ரி நம்ம இவங்க பையன் அவர் கேட்பார் சீட்டு. இப்படி எல்லாத்துக்கும் பிரித்து பிரித்து கொடுத்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கவர்மெண்ட் நடத்தாமல் வீட்டுக்கே போகலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் சொன்ன இவங்கெல்லாம் சொன்னது ஒரே நாடு ஒரே தேர்தல் அது இதுன்னு எதுவுமே செயல்படுத்த முடியாத ஒரு மோசமான நிலைமையில இன்னைக்கு பிஜேபி இருக்குது. எல்லாரும் சொல்கிறது என்ன, இன்னைக்கு இவர் சந்திரபாபு நாயுடு வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன, நிதிஷ்குமார் வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன, இந்த ரெண்டு டிமாண்டையும் நீங்கள் பண்ணுனீங்கன்னா இந்திய மக்கள்கிட்ட என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க, அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தால் வருஷத்துக்கு ஒரு பிரதமர்னு சொன்னீங்க. நிலையான ஆட்சி, நிலையான பிரதமர், ஒரே நாடு ஒரே தேர்தல், சிஐஏ, இப்படி பல விஷயங்கள் இந்த ஒரே விஷயத்தில் அடிபட்டு போகுது. இது எல்லாத்தையும் செய்யறதுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு வந்து திறன் இல்லை, பணம் இல்லை. இந்த பணத்தை கொண்டு வந்து வரிகிரி ஏதாவது போட்டிங்கன்னா நாயுடுலேருந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்படி பலவிதமான குழப்பத்தில் இன்னைக்கு பிஜேபி இது ஒன்று. இன்னொன்று முக்கியமாக கழக குரல்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில் அதாவது என்னன்னா, ஸ்மிருதி இரானிக்கு ஏன் சீட் கொடுத்தீங்கன்னு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு முக்கியத்துவம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க சில பேர். அப்புறம் இன்னொன்று வந்து இது நம்ம என்ன டெல்லியில் விஷ்ணுவர்தன் அவர் போர்க்கொடி தூக்குறாரு. ஏற்கனவே மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகான் வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கலை, அவர் எம்பியா உள்ள போறார். அவர் என்ன பெரிய பிரச்சனை பண்றாரு, வசுந்தரா ராஜே சிந்தியா பிரச்சனை பண்றாங்க. இந்தியா முழுக்க பிஜேபி தோத்தது காரணம் மோடியோடைய கேரண்டி அப்படின்னு இப்பவே ஏகப்பட்ட பிரச்சனை. இது ஆர்எஸ்எஸ் எப்படி பார்க்கும்? ஏற்கனவே சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு உங்களுக்கு ஆட்சி நடத்தவே தெரிலன்ட்டு. அப்போ ஏற்கனவே யார் யார் வலிமையாக இருந்தார்களோ அவர்கள்லாம் ஆஃப் ஆயிட்டாங்க. நிதின் கட்கரி சும்மா இருப்பார் நம்மளால சொல்ல முடியாது, நிறைய பணம் வச்சிருக்காரு ஆர்எஸ்எஸோட ஆளு. அப்போ ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குது, மோடி வந்து இருக்கக்கூடாதுன்னு. மோடி அமித்ஷா என்ன நினைக்கிறாங்க, மோடி இருக்கணும்ட்டு. இவங்க பதவிக்கு வந்தாலும் ஆர்எஸ்எஸ் கைவிட்டுரும், வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையை நிறைவேற்ற முடியாது. இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி தான் நம்ம இந்த யோசிக்கணும். நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயம்தான், நீங்கள் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் கேட்கறத டிமாண்டை பண்ணி ஆகணும். அப்படி டிமாண்டை நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா பிஜேபியில் பிரச்சனை வரும், கொடுக்கலன்னா சந்திரபாபு நாயுடு வெளில போயிடுவார். இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு. நம்மை பொறுத்த ஒரு விஷயம் தான், பிஜேபி மொத்தமாக முடியணும்னா அவங்க ஆட்சிக்கு வரணும் தான் நம்ம நினைக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் அவங்க எதிர்கட்சியாக இருந்தால் கூட அடுத்து வந்துருவாங்க. இப்போ இப்போ வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இவங்க வேலையே பார்க்க முடியாமல் அப்படி தான் நடந்துட்டு இருக்குது நிகழ்வுகள். சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கு என்ன, அவங்க அவங்க மாநிலத்தை அவங்க சேஃப்டி பண்ணிக்குவாங்க. இதையும் தாண்டி அவங்க ஏகப்பட்ட வேலைக்கு டிமாண்ட்லாம் வச்சுட்டு இருக்காரு பொழுது நம்ம நாயுடு. இந்த டிமாண்ட் வச்சு நீங்கள் அரச அரசியல் உள்ளே போனீங்கன்னா ஆட்சி அது மோடிக்கான ஆட்சி இல்லை, நாயுடுக்கான ஆட்சி. நாயுடு கவர்மெண்ட்டை நினைக்க நடத்துவார், அதை நீங்கள் ஒத்துக்கணும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்ல இருக்கும்போது நாயுடு நிதிஷ் இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்ல போகிறார்கள்லாம் தாண்டி உத்தவ் தாக்கரே பேசியது ரொம்ப முக்கியத்துவம். ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து ஷிண்டே இவங்கெல்லாம் எப்போ ஒன்று சேர மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. மேலே மோடி ஆட்டம் கண்டுட்டார், இப்போ ஒன்று சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்க. பிட்னாவிஸ்க்கு பெரிய பிரச்சனை, ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுக்கலான்னு பார்த்தா அதுவும் போச்சு. இப்படி பலவிதமான குறைச்ச பிரச்சனையில் மகாராஷ்டிரா தள்ளாடுது, பீகார் தள்ளாடுது, ஹரியானா தள்ளாடுது, இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சி அமைக்கலாம் நினைக்கிறேன், அதுவும் பண்ண முடியாது. இப்படி ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டில் வந்து பிரச்சனைக்கு இது நம்ம பேர் என்னது, இன்னொரு இன்னொரு ஸ்டேட் அதுவும் தள்ளாடுது. இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் பிரச்சனை வரும்போது இன்னைக்கு பிஜேபி தன்னுடைய இறுதி கட்டம் இருக்காங்கல்ல, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எழுத தயாராகி விட்டதுன்னே சொல்லலாம். இன்னைக்கு நாயுடு நிதிஷ்குமார் வைக்கக்கூடிய டிமாண்ட் அநேகமாக இதாக தான் இருக்குங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை மக்களவை சபாநாயகரை கேட்டு அவங்க கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்தா ஆகணும், களம் வேற மாதிரி இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.